ஆ ஆ
ஆஹா.
ஓவராக தான் வருது.
எங்க?
எல்லா காயும் வாங்கிட்டாங்க, ஒன்றும் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வழக்கத்தோட ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. ஹாய்ங்க, இந்த வீடியோவை எடுக்கும்போது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்க போகுது எதுவுமே. நாங்கள் நார்மலாக தான் இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம், சந்தை போன எல்லாத்தையும். இந்த ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 பேரும் இறந்துட்டாங்க. அதுலேயே வந்து ஸ்கூல் வேனு கவுந்து அதில் பசங்க இருந்தால் என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வீடியோவில் அந்த வேன் கவுந்தது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். டைம் கிடச்சா பாருங்கள். இந்த வாரம் சந்தை இருக்கலே பெரிய கராக்கிங்க. காய் கேட்டால் காய் விடும் கொடுக்க மாட்டாங்க. வர்றவங்களும் அள்ளி அள்ளி போடுறாங்க. இதான் கத்துனா நின்று ஒரு ஓரமாக கத்திட்டு இருக்கேன், ஒருத்தருமே காய் தரல. கூட்டமே இல்லைன்னா இங்கே வாங்க வாங்குறது, இருந்தால் எவனும் காய் தர்றது இல்லை. அதான் இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு இங்கே தான் போயிட்டு வந்தேன் தனியாக.
எவ்வளோ?
மொத்தமாக எவ்வளோ நாளாக கணக்கு தெரியலங்க, வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காய் வாங்கி விட்டேன், தெரியாமல் சாப்பிடக்கூடாது, தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். குள்ளாய் காய்கறிலாம் எதை எடுத்து வச்சாலாம் என்னன்னு தெரிலங்க. நான் இப்போ தான் வந்தேன். மணி 11 ஆயிடுச்சு. நான் என் ஃப்ரெண்டு கூட வெளியில் போயிருந்தேன்னா வர லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் குழந்தை வீட்டில் இருக்க உடனே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்தேன். அப்புறம் வந்து குள்ளாயை வந்து இது கேட்டிருந்தேன், அது பேர் டைரி மில்க்கு. அது மறந்துடுதுங்க அடிக்கடி இல்லை. அதை வந்து ஃப்ரீசரில் வச்சு காலைல அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். உண்மையாகவே சர்ப்ரைஸ் தான். தூங்கிட்டா. வாங்க, குட் மார்னிங். சிவா வந்து காலையிலே ஸ்கூல் கிளம்பிட்டுருக்கான். நேற்று நைட்டு குள்ளாய் சர்ப்ரைஸ்னு சொல்லி ஒன்று வச்சால அது என்ன காட்டல, இருங்க காட்டுறேன்.
என்ன
இந்த ஃப்ரிட்ஜை மேலே திறந்து பாரு.
ஃப்ரிட்ஜை மேல திறந்து பாக்குறதா? ஆஹா.
ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸ்லாம் இல்லை. இது வச்சா நைட்டு
எனக்கு சாதாரணமாவே நான் எப்பவுமே டைரி மில்க் சாப்பிடணும். இப்ப இல்ல, ஸ்கூல் போகும்போது தரேன்.
போகும்போது வாங்கிக்க.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து பெரிய டைரி மில்க் எப்பயாவது இந்த வாரத்துல என்னைக்காவது ஒரு நாள் அவர் வாங்குறேன்னு சொல்லுவாருங்க.
இல்லை வாங்கும் இந்த வாரத்தில். சாக்லேட்டுக்கெல்லாம்
இருந்தாலும் அதுக்காக செலவு பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா ஒரு ஆசை, கண்டிப்பா பெரிய டைரி மில்க் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது.
சிவா பையன் ஸ்கூல் இருக்குடா இன்னைக்கு அப்படின்னதுக்கு எனக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு தான் அப்படின்னா அந்த 5 ஸ்டாரை பார்த்தோன்னா ஸ்கூலுக்கு போகிறோம் ஸ்கூலுக்கு போகிறோம் அடம் பிடிக்கிறான். மாங்காய் ஊறுகாய் நேற்று எலுமிச்சை ஊறுகாய் தாளிச்சா நீ மாங்காய் ஊறுகாய் தாளிச்சிட்டு இருக்கா.
தண்ணியில அழுக்கு வருதுங்க ஓவரா.
ஓவரா இல்லை, ஓவரா தான் வருது.
எங்க? ஆமா, அதனால
வடிகட்டி வடிகட்டி எடுத்து பிடிச்சிட்டு இருக்கேன். அது ஏன்னு தெரியல, வருது இங்கே நம்ம ஏரியா ஃபுல்லாகவே வருது.
ஆமா.
நிலக்கரி சுரங்கத்தை நேராக தண்ணி போட்டு எடுக்கிறாங்களோ.
ஆமா. அதனால வடிகட்டி வடிகட்டி டெய்லியும் பிடிக்கிறாருங்க.
என் பொண்ணு கொஞ்சம் எட்ட போனால் உடனே கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்டா தங்கம் ஒரு பட்டு குட்டி
புதினா கொத்தமல்லி வாங்கியிருக்கோங்க. எனக்கு வந்து புதினா கொத்தமல்லினா உண்மையா ரொம்பவே பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். வெறி பிடிச்ச மாதிரி கேட்டே இருப்பா.
முன்னெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, உடனே வாங்கின உடனே வாடி போயிடும். அதனால ஊறுகாய் அரைச்சி வச்சிருவோம் உடனே. இப்போ புதினா சாதம்னா சிவா விரும்பி சாப்பிடுவோம். புதினா கொத்தமல்லி எந்த சாதமா இருந்தாலும் கிண்டி வச்சிருவோம்.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி, சாப்பிடணும் வேணா.
அதனால வாரத்துல கட்டாயம் டிஃப்ரெண்டா சமைச்சு கொடுக்கணுங்கிறதுனாலே காய் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அடுத்தது உள்ள என்னென்ன வச்சிருக்கா பாருங்க.
பாருங்க, எங்க பாட்டி சொரக்காய் வாங்கிட்டு வந்தாங்க.
சொரக்காய் கொடுத்தாங்க, மாங்காய் ஊறுகாய் வச்சிருக்கா, பச்சை மிளகாய்,
இது வந்து பீன்ஸ் கேரட் அரை கிலோ, இஞ்சி, பச்சை மிளகா, பீட்ரூட்டு.
பீன்ஸ் கேரட்டு.
அது என்னன்னு தெரியலங்க, காய் விலை அதிகம்.
இதில் வைக்கிறதுக்காகவே மெயினாக என்ன டார்ச்சர் பண்ண நேற்று போய் சந்தையை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லி வாங்கி சார் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா.
பாருங்க, நேத்து வாங்கிட்டு வந்த பால் பாக்கெட் எப்பவுமே தலைவலிக்குதுன்னு போட்டு குடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
இன்னும் டீ போகணும்.
இப்போ போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால அப்படியே வச்சிருக்கிறாங்க.
எனக்கு எப்பவும் போல் சிவா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் கிளம்பி கூட்டிட்டுலாம் போயிட்டேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அப்புறம் திடீர்னு ஒருத்தர் வந்து சிவாவோட ஸ்கூல் வேன் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு தெரியுமான்னு சொல்லி கேட்டார். நான் ஏன்னா நான் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டு நான்
நான் ஸ்கூலெல்லாம் லஞ்செல்லாம் ரெடி பண்ணி அவனை கிளப்பியே விட்டுட்டேன்.
அட உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க அதை நினைக்கும் போது. ஏன்னா 2 பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. அப்பா பையன் 2 பேர். லோக்கலில் தான் நடந்திருக்கு. அந்த டிரைவர் ஏதோ லைட்டாக குடிச்சு தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிருக்காரு. அது உடனே இப்போ அவங்க பிரின்சிபல் 2 பேருமே இது பண்ணிருக்காங்க போல இருக்குது. என்ன இருந்தாலும் அலட்சியமாக இருந்துக்கூடாதுல்ல. அதில் வரும்போது மட்டும் குழந்தைங்க வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுல குழந்தைங்க இருந்திருந்ததுன்னா அவங்க நிலமை என்ன ஆகுறது? எனக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு நாள் கனவு வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் இருக்கும். சிவாவோட ஸ்கூல் ஏதோ வாய்க்காலில் உழுந்துட்ட மாதிரி, குழந்தைங்கெல்லாம் அதுல இருந்த மாதிரி, போய் சிவா எங்கன்னு தேடுறேன், அவன் மேலே காப்பாத்திட்ட மாதிரி எனக்கு கனவு வந்தது. அதுல இருந்து அவனை வேன் ஏத்தி விட்டாலே நான் இந்தாண்ட வரும்போதெல்லாம் வேண்டிக்கிட்டே தான் வருவேன், அவன் கூடவே இருந்து இருக்கணும் நீங்க அப்படின்னு.
இது வந்து வந்து நம்மளோட ஒரு எங்கேயோ நடந்துச்சுன்னு நினைக்க முடியாது. நாளைக்கு நம்ம பிள்ளை அங்கே போகலாம், அந்த மாதிரி நடக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஒரு டிரைவர் இருக்கானா அவன் என்ன பண்ணுறான், குடிக்கிறானா, எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக, அதெல்லாம் பார்க்கணும் ஸ்கூல் வேணை பொறுத்தளவுக்கு.
குடிக்க மாட்டேன்னு சொல்லி தானே வேலைக்கு சேர்ந்துக்கிறாங்க.
அனாமத்தா சேர்ந்துக்காங்க. இருந்தாலுமே காலையில் செக் பண்ணியிருந்துருக்கலாங்க. எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க இதை பண்ணுங்க அப்படின்னு. பாவம் 2 உயிர் போச்சு இல்லைங்க. அவங்க ஃபேமிலி ஒரு குடும்பமே வீணாக போச்சு இல்லை இன்னைக்கு.
பாவம் அவங்களும் எங்க சின்ன வயசு பையன் தானா, என் வீட்டுக்காரட்டும் அப்பா பையன்.
ஆமாம், ஏன்னா அவங்க குடும்பத்தோட ஒரு வாழ்வாதாரமே அவங்க 2 பேருமே போயிட்டதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தவங்க எல்லாம் கஷ்டப்படணும். நம்ம வீட்டில் நல்லா நடந்தால் மட்டும் நமக்கு வலிக்காதா? எனக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இப்போ வலிக்குது.
அதே மாதிரி ஒரு பள்ளத்துள்ள தாங்க விழுந்துச்சு. என் கனவுல வாய்க்கால் உள்ள விழுந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த நான் அதில் காட்டுறேன் இருங்க. அந்த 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 எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா போய் அப்படியே டைவ் அடித்து அங்காண்ட கிடக்குது.
அதெல்லாம் அப்படியே
அதில் குழந்தைங்க எல்லாம் கன்ஃபார்ம் குழந்தைங்க எல்லாருமே இறக்க தான் வாய்ப்பு இருக்குது, பிழைக்க வாய்ப்பே இல்லை. டிரைவருக்கு அவ்வளோக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கான் டிரைவரு.
எனக்கு மனசே கேட்கலங்க.
எல்லாமே லோக்கல் டிரைவர் தான், ஊர் எங்கள் ஊர் தான்,
அதுக்கு அப்புறம் போராட்டம். ஏமா எங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும் ஸ்கூல்.
கொஞ்சம் தள்ளி தான். ஸ்கூல் பேர் கேட்டீங்க, அது வேணாங்க, நான் சொல்ல விரும்பல.
ஆமா, அது எதுக்கு அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க. அவ்வளோ பேர் போராட்டம் பண்றாங்க, உளுந்துலாம் இது பண்றாங்க, எல்லாமே அவங்க ஃபேமிலி ஆளுங்க தான்.
அவங்க அம்மா அந்த அவங்க பூந்து பெறல்றாங்க, ஐயோ என் புள்ள போச்சே என் புள்ள போச்சேன்னு. அதே பார்த்தோன்னே எனக்கு காலையில் அப்செட் ஆயிடுச்சு. அதே மாரி இவன் என்ன நினச்சிட்டா, இது ஏதோ சாதாரண பிரச்சனை தான், பரவாயில்ல ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சுக்கலாம்.
அப்படின்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல கொண்டு போய் விடு, நான் வேன்ல ஏத்தி விட தான் போறேன், ஏத்தி விட தான் போறேன்.
அப்புறம் வேறத்த சொன்னா, இது மாதிரி 2 பேரும் இறந்துட்டாங்க குள்ளாய், நான் நேரில் போயிட்டு வரேன், வேனுக்கு வந்து கிடக்கு, நீ ஸ்கூல் போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் ரிட்டன் போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, எக்ஸாம் வேறையாச்சு அவனுக்கு.
அப்படி ஒன்றும் நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. அவங்களே அவங்க அங்கே ஸ்கூலில் இருக்கவங்களும் செம்ம ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா அங்கே போயிட்டு ஊருக்காரங்க சண்டைலாம் போட்டுருக்குறாங்க.
அங்க வந்தவங்க எல்லாருமே திரும்ப கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், காலையிலே அந்த சம்பவம் நடந்ததுனால இன்றைக்கி அதுவே நான் ரொம்ப நேரம் அங்கேயே தான் இருந்தேன், இங்கே வரல, மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவை ஒன்றுமே பெருசாக நான் கன்டினியூ பண்ணலைங்க.
ஆமா, அப்படியே இதுக்கு பின்னாடி அந்த வீடியோலாம் ஆட் பண்றோம் பாருங்க.
ஆட் பண்ணுறோம், டைம் கிடச்சா பாருங்கள். ஆ ஆ ஆ ஆமாம்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நாங்களும் எதுவும் பண்ணல. அந்த வீடியோவை முடிக்கணும், போடணுங்கிறதுக்காக போடுறேன். ரெண்டாவது இதெல்லாம் எடுத்து போடணுமான்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் போடணுங்க, நம்ம அப்போ தான் என்ன நடக்குது வெளியில் போகணும்னு தெரியும். அதுக்காக வீடியோ போட்டிருக்கேன். நியூஸ் சேனலில் ஆல்ரெடி எல்லாத்தையும் போட்டுட்டாங்க.
ஆமாம்.
இருந்தாலும் நம்ம பையன் படிக்கிற ஸ்கூலில் நடந்திருக்கு, நம்ம ஊரில் நடந்திருக்கு, இதை போடாமல் இருக்கக்கூடாது இந்த விஷயத்தைன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். நான் நினச்சிருந்தா முன்னாடியே போட்டு இதை வேறு மாதிரி கிளிக் பைட் வச்சுலாம் போட்டிருக்கலாம். அதெல்லாம் போட்டிருக்கேன். டைம் கிடச்சா பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.